அனைவருக்கும் எனது 75வது குடியரசு தினத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குடியரசு தினம் என்றால் என்ன? எதற்காக நாம் கல்லூரி செல்ல வேண்டும்? ஒரு மிட்டாய் வாங்குவதற்காக கல்லூரி செல்ல வேண்டுமா? பள்ளிக்கூடம் செல்ல வேண்டுமா? அலுவலகம் செல்ல வேண்டுமா? அங்கு போய் நான் என்ன செய்ய போகிறேன் என்று நிறைய பேர் எண்ணி இருப்பீர்கள். சற்று உங்கள் செவியை தாருங்கள். சட்டென பேசி சிட்டென முடித்து விடுகிறேன். ஒரு இந்துவானவன் கோயிலுக்கு செல்வான், ஒரு கிறித்துவனானவன் வேதாலயம் செல்வான், ஒரு முஸ்லீமானவன் மசூதிக்கு சென்றான். இவர்கள் எல்லா இடங்களிலும் செல்லலாம், அது தவறில்லை. ஆனால் நாம் நமக்காக விடுதலைக்காக போராடிய வீரர்களையும் குடியரசு தலைவர்களையும் நாம் எண்ணி மகிழத்தான் வேண்டும். அவர்களுக்காக இந்த ஒரு நாளை நாம் போற்றத்தான் வேண்டும். இந்த நாட்டில் வாழ்ந்ததற்காகவும் வாழுவதற்காகவும் இந்த நாளை போற்றத்தான் வேண்டும். குடியரசு தினம் என்றால் என்ன என்பதனை பற்றி நான் இப்போது கூறப்போவதில்லை. உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தந்தவர் அண்ணல் அம்பேத்கர். அடிவயிறு கலங்குதடா நீ கடந்து வந்த வழியை கண்டால், அதிசயம் நிகழ்ந்ததடா நீ காட்டிய வழியினால், ஒடுங்கிவிட யாம் ஒன்றும் தொட்டா சினுங்கி இல்லை, தொடுவதற்கே என்றும் சிறுத்தை என நிரூபித்து காமித்தாயே, குடியரசு தந்த என் குல தெய்வமே. ஆம், அவர்தான் அண்ணல் அம்பேத்கர். ஊதி அணைத்துவிட நாங்கள் ஒன்றும் அகல் விளக்கு கிடையாது, சூறாவளிக்கே அஞ்சாத சூரிய விளக்கு என்று பிரகடனம் படுத்தினார். வெற்றியின் வேர்களோ கசப்பானது, ஆனால் அதன் கனிகளோ இனிப்பானது. வெற்றி என்பது தொட்டுவிடும் தூரத்தில் இல்லை, ஆனால் அதனை தொட்டுவிடாமல் விட்டு விட்டு செல்லும் எண்ணம் எனக்கில்லை என்று கூறினார். அது மட்டுமா, என்னை கடவுளாக வணங்காதீர்கள் என்றார். என்னை ஆயுதமாக பயன்படுத்தி போராடுங்கள் என்று கூறினார். எப்பொழுதும் ஆற்றில் கரையக்கூடிய களிமண்ணாக இருக்காதீர்கள், பாறையாக இருங்கள். அதாவது நீங்கள் ஒரு நல்ல விஷயத்திற்காக போராடுகிறீர்கள் என்றால் பாறையாக இருந்து அந்த ஆற்றின் வேகத்தை தடம் மாற்றுங்கள். உங்கள் போராட்டங்களை எதிர்த்தவர்களையும் நீங்கள் தடம் மாற்றுங்கள் என்று அவர் கூறுகிறார். நன்று உற்று கவனிங்களேன் இந்த தேசிய கொடியை. நாம் குடியரசு தினத்திற்கும் சுதந்திர தினத்திற்கும் வேறுபாடு என்ன? இந்த குடியரசு தினத்தின் போது என்ன செய்வார்கள் என்றால் அந்த கொடியை மேலே கட்டிவிட்டு பிறகுதான் அவிழ்ப்பார்கள். ஏனால் நாம் சுதந்திரம் அடைந்து விட்டோம், ஆனால் சுதந்திரமாக திரிய குடியுரிமை அடைந்த நாள் அன்று என்பதனால் மேலே கட்டிதான் பிறகு அவிழ்த்து விடுவார்கள். அதே சுதந்திர தினத்தன்று அந்த கொடியானது அரை கம்பத்தில் மடித்து கட்டப்பட்டிருக்கும், பிறகுதான் அது மேலே ஏற்றி அவிழ்த்தப்படும். சுதந்திர தினத்தில் நம் நாட்டிற்காக ரத்தத்தை சிந்திய வீரர்களை பற்றி நாம் எண்ணுவோம். ஆனால் குடியரசு தினத்தில் குடியுரிமை தந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தந்தவர்களை பற்றி நாம் எண்ணுவோம். அது மட்டுமன்றி நமது பண்பாடு, கலாச்சாரம் ஆகியவற்றை பற்றி எண்ணி மகிழ்வோம்.
எத்தனையோ சாதி, எத்தனையோ மதம், எத்தனையோ மொழி இருந்தாலும் நாம் இந்தியன் என்று கூறுகையில் ஒருமை கொள்கிறோம், பெருமை கொள்கிறோம், பெருமகிழ்ச்சி அடைகிறோம். எல்லாரும் ஓர் நிறை, எல்லாரும் ஓர் விலை, எல்லாரும் இந்நாட்டு மன்னரே என்று பாரதியின் அடிகளுக்கிணங்க, தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற வள்ளுவனின் அடிகளுக்கிணங்க, இந்த நாட்டில் தோன்றி புகழோடு மறைந்த எத்தனையோ வீரர்கள் பலர். நம்மால் முடியாதது எதுவும் இல்லை. கனவுகளை நோக்கி பயணியுங்கள். உன்னால் முடியும், உங்களால் முடியும். மாற்றம் ஒன்றே மாறாதது என்று கூறி விடைபெறுவது உங்கள் நான் நவீன். நன்றி, வணக்கம்.